புதுச்சேரி ஈடன் பீச் ஸ்பெஷல் சைடிஷ் பாண்டி இறால் கறி ரெசிபி. இறால் அரை கிலோ, தக்காளி மூன்று, வெங்காயம் மூன்று, ஏலக்காய், இலவங்கப்பட்டை சிறிதளவு, உப்பு சுவைக்கு ஏற்ப, கறிவேப்பிலை தாளிப்பதற்கு ஏற்ப, இஞ்சி பூண்டு விழுது இரண்டு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகாய் வத்தல் ஐந்து, மஞ்சள் தூள் சிறிதளவு. ஒரு கடாயில் சோம்பு, மிளகு, சீரகம், மிளகாய் வத்தல், கொத்தமல்லி போன்றவற்றை லேசாக வறுத்துக் கொள்ளவும். இதை மிக்சியில் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து அரைத்துக் கொள்ளவும். பின்பு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கறிவேப்பிலை, இலவங்கப்பட்டை, ஏலக்காய் சேர்த்து தாளித்துக் கொள்ளவும். பின்னர் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வரும் வரை வதக்கிக் கொள்ள வேண்டும். இதனுடன் தக்காளி சேர்த்து குறைவான வெப்பத்தில் ஒரு பத்து நிமிடங்கள் நன்கு வதக்கிக் கொள்ள வேண்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளவும். அரைத்து வைத்துள்ள மசாலாவை சேர்த்து எண்ணெய் பிரிந்து வரும் வரை வதக்க வேண்டும். இறுதியாக இறாலை சேர்த்து ஒரு பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வதக்கி கடைசியாக கொத்தமல்லி தூவி பரிமாறவும்.